Hi friends, welcome back to my channel Munira's Kitchen. இப்போ நம்ம கிச்சனில் நல்ல கிறிஸ்பியான தோசை, அது இன்ஸ்டன்ட் தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தோசை மாவு ஒன்றும் இல்லாட்டி இந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு தயிர், அரை கப்பு கடலை மாவு, இன்னும் பேக்கிங் சோடா, ஒரே ஒரு உருளைக்கிழங்கு, வேக வைக்காத உருளைக்கிழங்கு, இதெல்லாம் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. உருளைக்கிழங்க பொடி பொடியாக நறுக்கி அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றாமல் அரைச்சி பாருங்கள். பத்தாட்டி கொஞ்சம் லேசாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைக்கணும். பின்ன தண்ணி ஜாஸ்தி ஆகக்கூடாது, பின்ன தோசை சரியாக வராது. உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு வேறு பாத்திரத்தில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தோசை சுடும் போது அந்த சமயத்தில் லேசாக ஒரு கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பேக்கிங் சோடா வேண்டான்னு சொன்னால் கொஞ்சம் பழைய மாவு, உங்கள் தோசை மாவு இருக்குமில்ல, அந்த மாவை கொஞ்சம் ஒரு கரண்டி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எப்பவும் தோசை சுடுற மாதிரி நீங்கள்
நீங்கள் தோசை கல்லுலையோ இல்லாட்டி ஃப்ரை பேன்லேயோ நீங்கள் எதில் தோசை சுடுறீங்களோ அதில் நீங்கள் தோசை வார்த்துக்குங்க. மேலே கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கீ ஆட் பண்ணாக்கா நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது பெட்டுன்னு யாராவது வந்தாங்க வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட மாவு இல்லை, இப்போ பிரேக்ஃபாஸ்ட்க்கோ இல்லாட்டி டின்னருக்கோ என்ன செய்யுதுன்னு தெரியாமல் முழிக்கும் போது நீங்கள் பட்டுன்னு இந்த மாதிரி தோசை உங்களுக்கு செய்யலாம். ஒரு உருளைக்கிழங்கு எப்போதும் வீட்டில் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பட்டுன்னு உங்களுக்கு செஞ்சிடலாம். இது உருளைக்கிழங்குலாம் ஆட் பண்ணுற காரணம் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல ஹெல்த்தியான தோசை, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு நாளைக்கு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள்கிட்ட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இனி அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோட நான் பா உங்களை சந்திக்கிறேன். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, bye.